ஈரேழு உலகங்கள் புகழ் பெற்றவர், இசையாவும் எளிதாக எதிர்கொள்பவர்.
ஏய் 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 இருங்க, ஏன் இருப்பா. ஏய் அவங்க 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 ஐயா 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 நீ ஏப்பா அழகே. அவங்க அவங்க அவங்கவுங்க இடத்துல போய் உட்காருங்க, சரியா? சுத்துனீங்க சரிதான், போய் உட்காருங்க, போங்க போங்க போங்க. ஏய் ஏய்
ஈரேழு உலகங்கள் புகழ் பெற்றவர், இசையாவும் எளிதாக எதிர்கொள்பவர். ஈரேழு உலகங்கள் புகழ் பெற்றவர், இசையாவும் எளிதாக எதிர்கொள்பவர். நான் மகன் மகனாக வலம் வந்தவர், நான் மகன் மகனாக வலம் வந்தவர், நம்மை காக்கும் கோபாலன் அருள் பெற்றவர், நம்மை காக்கும் கோபாலன் அருள் பெற்றவர். மாநிலம் தன்னை காக்க அவதாரம் தந்தாய்,
மாநிலத்தனை காக்க அவதாரம் செய்தாய்.
மதியால் விதியை மாற்றி அமைத்து தந்த வரு வணக்கங்களே.
வருக வருகவே வணக்கமலே.
திருமுருகன் குடி கொண்ட திணை புனத்திலே திணை காக்கும் என்னை பார்க்க கணம் வந்தாரே.
திருமு
திருமுருகன் குடி கொண்ட திணை புன திணை காக்கும் என்னை பார்க்க கணம் வந்தாரே.
கொண்டு திணை புனத்திலே
உள்ளத்தில் மகிழ்ச்சி எங்கும் உருவாகட்டும்,
உள்ளத்தில் மகிழ்ச்சி உருவாகட்டும்.
உயர்ந்தோரின் திருப்பாதம் தினம் பதியட்டும்,
உயர்ந்தோரின் திருப்பாதம் தினம் மலரட்டும்.
ஆசிகள் நிறையட்டும், ஆனந்தம் பெருகட்டும், ஆசிகள் நிறையட்டும், ஆனந்தம்.
ஆனந்த பெருகட்டும்.
அறியாத சிறியாலை சபையேற வைத்த நீங்கள்
வருக வருகவே
வணக்கங்களே. என்ன நடக்குது இங்க?
உண்மையாகவே இது பாராட்டத்தக்க விஷயம்.
அப்பா எங்கப்பா விருந்தங்க?
டேய் இந்தாடா, எங்க டான்ஸ் எங்க? அட
எங்கடா பெட்டி எங்க?
எல்லாம் ஏடி குட்டியா மாறி போச்சு.
இதுல பாருங்களே, எல்லா கலைஞர்களுக்கும் மிருதகார் வந்து பெட்டி வாசிக்கிறார்,
நான் தான் தாளக்கார கட்டி பிடிச்சாரு போய் அங்கிட்டு.
பலவாத்திய மன்னர் வந்து தாள வாசிச்சார், பெட்டிக்காரர் ஆல்ரவுண்ட் வாசிக்கிறார், எல் பப்புனு மிருதங்க வாசிக்கிறார்.
ஆளை வாய்க்கார்.
அதுல இருந்து என்னன்னா எல்லா கலைஞர்களுக்கும் எல்லா திறமைகளும் இருக்கிறது என்பதை ஒரு உணர்த்துவதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு. அவர்களுக்காக நீங்கள் அருமையாக கைதட்டல் கொடுத்து வரவேற்கலாமே. மாறி மாறி உட்கார்ந்து அதை எவ்வளவு அழகா வாசித்தது சிறப்பை சேர்த்தார்கள் இசைக்கலைஞர்கள். உண்மையாவே அது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயம்.
நன்றி நன்றி நன்றி.
அதெல்லாம் எல்லாத்தையும் எல்லாத்தையும் இறைவன் கொடுப்பது கிடையாது.
கொடுப்பதில்லை,
இப்படி ஒரு சிலர் தான் அந்த இறைவன் அப்படி கொடுப்பார். அது கூட அவருடைய சார்பில் உங்கள் அனைவருக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றிதனை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சிரமம் சிரமம். எடுத்துட்டா ஈஸியா.
அவருடைய நல்ல ஆசீர்வாதம் உங்களுக்கு இருந்தால் போதும், அதுவே போதும்.
இதுல காசி தான் ரொம்ப கொடுத்து வச்சவன். கொஞ்ச நேரத்துல வந்து என் ஆளை பிடிச்சி ரெண்டு அமுக்கம் கம்மிட்டு போயிருக்கான். உனக்கு தங்கச்சி வேணும், புரியுதா?
அதனால தான் அவன் அந்த புரட்டு புரட்டிருக்கான்.
மாமா.
சென்று வரணும் சுவாமி.